ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளிக்கு வந்து எல்லாருமே வந்து நிறைய பெரிய பெரிய கடைகள், சரவணா ஸ்டோரு, போத்தீஸு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய ட்ரெஸ் எடுத்திருப்போம். நான் எங்கே எனக்கு சேரீ எடுத்தேன், என் பசங்களுக்கெல்லாம் நான் அந்த நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல கடையில் தான் எடுத்தேன். எனக்கு நான் சேரீ எங்கே எடுத்தேன் அப்படிங்கிறத வந்து, ஏன்னா அவங்களுக்குலாம் அந்த மாதிரி கடைகள் எடுத்தால் பிடிக்காது. ஆனால் எனக்கு இந்த மாதிரி கடைகள் எடுத்தால் தான் பிடிக்கும். நான் எங்கே எடுத்தேன் அப்படிங்கிறத வாங்க உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பார்த்தீங்களா, இந்த சேரீ வந்து எனக்கு வந்து எப்பயுமே வந்து பாலி காட்டன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து இதுவெல்லாம் பெரும்பாலும் வந்து வயசான பாட்டிகளை தான் கட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேரீ கட்டுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி இந்த சேரீயோட ரேட் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் எல்லாரோட சேரீயோட ரேட்டையும் நான் கடைசியில் சொல்கிறேன். நீங்கள் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி பாலிகாட்டன் சேரீ வந்து நான் கிட்டத்தட்ட 1 2 3 4 1 2 3 4 5 6 சேலை எடுத்தேன். அப்புறம் ஒரு நைட்டி, இந்த நைட்டி எடுத்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டு புடவை. இந்த மாதிரி சேரீலாம் என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிவகாசியில் கவிதா கடை பக்கத்தில் அந்த பிளாட்பார கடைகளில் பொட்டலில் போட்டிருப்பாங்க. அவங்க என்னென்னா அவங்களுக்கு ஒரு கடையை கூட கிடையாது. ஒரு சும்மா ஒரு இதை விரித்து அதில் துணியை போட்டு மேலே அந்த தார்பாயின்னு சொல்லுவாங்களே அதை போட்டு தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட எடுத்த சேரீ தான் அந்த சேரீ. இந்த சேரீயோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 200. ஆனால் இதே நம்ம கடைகளில் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நான் வந்து 200க்கு தான் எடுத்தேன். ஏன்னா நம்மளுக்கு எப்பயுமே வந்து மற்ற சேலைகளை காட்டிலும் காட்டன் சேரீ வந்து விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், இந்த பிளாக் கலர் ஷேட்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாமே 200 தான். இதுவுமே வந்து நான் அந்த பிளாட்பார கடைகளில் தான் எடுத்தேன். ஆனால் இது கொஞ்சம் பட்டு சேரீயாக இருக்க போய் அவங்க வந்து 300 சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட எந்த பேரமுமே பேசலை, அப்படியே வாங்கிட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் கிட்ட வந்து நான் அவங்கக்கிட்ட வந்து சேரீயெல்லாம் எடுத்தேன். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய கடைகளில் அவங்க வந்து ஏசி ரூம் போட்டு பயங்கரமாக லைட்லாம் போட்டு நம்மளுக்கு போன உடனே பெரிய பெரிய கடைகளில் நிறைய சீரியல் போட்டு ஏசி போட்டு நம்மளுக்கு போனோன்னா கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து டீ காஃபி கொடுத்து இந்த மாதிரிலாம் கொடுத்து, ஆனால் அதை அவ்வளோத்தையும் சேர்த்து வச்சு நம்ம சேரீலாம் நம்மளுக்கு ரேட்டாக போட்டுருவாங்க. அதுக்கு ஒரு சின்ன பாக்ஸ் ஒன்று அழகாக நல்லா பாக்ஸில் வச்சு கொடுப்பாங்க. இதே சேரியை நம்ம ஏதோ ஒரு சரவணா ஸ்டோர் எங்கேயோ போய் எடுத்தோம் அப்படின்னா இதோட மதிப்பு என்ன தெரியுமா சொல்லுவாங்க? குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், உங்களுக்கு நீங்கள் என்ன மதிப்பிடுவீங்கன்னு தெரியாது. நான் சொல்கிறேன், இந்த சேரீயோட மதிப்பு 500 சொல்லுவாங்க. ஆனால் வந்து நான் வந்து 200க்கு தான் எடுத்தேன். அதே மாதிரி நம்ம அந்த பிளாட்பார கடைகளில் பேருமே பேசாமல் இருக்கணும். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பொழப்பு. தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ் இந்த மாதிரி நேரங்களில் இதை வச்சு அவங்க ஒரு வருமானம் ஈட்டி கொஞ்சம் காசு மிச்சம் பண்ணணும் அந்த மாதிரி பிளாட்பார கடைகள் போடுவாங்க. அதனால எனக்கு மட்டும் எப்பயுமே எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தால் கூட சரி, எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு பெரிய கடைகளில் ஒரு சேரீ எடுத்து கொடுத்தாலும் சரி, நான் என்னோட ஆத்ம திருப்திக்கு நான் வந்து இந்த பிளாட்பார கடைகளில் தான் சேரீ வாங்குவேன். எத்தனை பேர் அப்படி இந்த பிளாட்பார கடைகளில் சேரீ வாங்குனீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போஸ் ஒரு ஆளுக்காவது ஒரு துணியாவது பிளாட்பார கடைகளில் எடுங்க. நம்ம எடுக்கிற இந்த துணி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வருமானமாக இருக்கும். நம்ம போய் பெரிய பெரிய கடைகளில் அவங்க கேட்டதை நம்ம கொடுப்போம். ஆனால் நிறைய பேர் என்ன செய்வாங்க, இந்த சின்ன கடைகளில் பார்த்தீங்கன்னா பேரம் பேசுவாங்க. ஒரு 50 ரூபா குறைங்க, 100 ரூபா குறைங்கன்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு சொல்கிறேன், பிளாட்பார கடைகளில் பேரம் பேசாமல் அவங்களே இந்த சேரீ வந்து நம்ம 200 ரூபாய்க்கு இது ஒர்த்து தான், பேரம் பேசாமல் நம்ம எடுத்துகிட்டு வந்துடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படி தான் எடுப்பேன். உங்களில் எத்தனை பேர் அப்படி நீங்கள் தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, okay bye.